அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். ஆறாவது பாடம் பணச்சந்தை. மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியலில் ஆறாவது பாடம் பணச்சந்தை. இந்த பாடத்தில் குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களுக்கான விடைகள் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நான்கு வினாக்கள் இருக்கிறது. வைப்பு சான்றிதழ் சந்தை என்றால் என்ன? வைப்பு சான்றிதழ் சந்தை என்றால் என்ன? வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களால் வைப்பு தொகையை பெற்று வழங்கப்படும் குறுகிய கால வைப்பு ஆவணம் வைப்பு சான்றிதழ் ஆகும். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களால் வைப்பு தொகையை பெற்று வழங்கப்படும் குறுகிய கால வைப்பு ஆவணம் வைப்பு சான்றிதழ் ஆகும். வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் தங்களது நிதி ஆதாரங்களை உயர்த்தி கொள்வதற்காக இதனை வெளியிடுகிறது. வைப்பு சான்றிதழ் கடன் உறுதி பத்திர வடிவத்தில் வழங்கப்படும். வைப்பு சான்றிதழ் கடன் உறுதி பத்திர வடிவத்தில் வழங்கப்படும். இரண்டாவது வினா, அரசு பத்திரங்கள் சந்தை என்றால் என்ன? அரசு பத்திரங்களை தங்கமுனை பத்திரங்கள் என்றும் கூறலாம். அரசு பத்திரங்களை தங்கமுனை பத்திரங்கள் என்றும் கூறலாம். அரசு பத்திரங்களில் செய்யப்படும் முதலீடு பாதுகாப்பானது, வட்டியும் நிச்சயமானது. இந்திய பணச்சந்தையில் அரசு பத்திரங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. அரசு பத்திரங்களை வாங்கவும் விற்கவும் கூடிய சந்தை அரசு பத்திரங்கள் சந்தை ஆகும். அரசு பத்திரங்களை வாங்கவும் விற்கவும் கூடிய சந்தை அரசு பத்திரங்கள் சந்தை ஆகும். அடுத்த வினா, ஏலமிடுதல் என்பதன் பொருள் யாது? ஏலமிடுதல் என்பதன் பொருள் யாது? வர்த்தகர்கள் ஒருவரோடு ஒருவர் போட்டியிடும் முறையில் அதிகபட்ச விலைக்கு விற்க மேற்கொள்ளப்படும் ஒரு வர்த்தக முறையே ஏலமிடுதல் எனப்படுகிறது. வர்த்தகர்கள் வர்த்தகர்கள் ஒருவரோடு ஒருவர் போட்டியிடும் முறையில் அதிகபட்ச விலைக்கு விற்க மேற்கொள்ளப்படும் ஒரு வர்த்தக முறையே ஏலமிடுதல் எனப்படுகிறது. ஏலத்தில் அதிக விலைக்கு கேட்டவருக்கு ஏலத்தில் அதிக விலைக்கு கேட்டவருக்கு பணம் பெற்றுக்கொண்டு பத்திரம் வழங்கப்படும். பணம் பெற்றுக்கொண்டு பத்திரம் வழங்கப்படும். நான்காவது வினா, மாற்றம் என்பதன் பொருள் யாது? ஒரு பத்திரத்தை வாங்குவதற்காக மற்றொரு பத்திரத்தை விற்பனை செய்ய கொண்டு செல்லும் நடவடிக்கை ஆகும். ஒரு பத்திரத்தை வாங்குவதற்காக மற்றொரு பத்திரத்தை விற்பனை செய்ய கொண்டு செல்லும் நடவடிக்கை ஆகும். இரண்டாம் நிலை சந்தையில் இந்திய ரிசர்வ் வங்கி மேற்கொண்ட அதன் திறந்த சந்தை செயல்பாடு மாறுதல் அல்லது மாற்றம் எனப்படுகிறது. மாறுதல் அல்லது மாற்றம் எனப்படுகிறது. நன்றி மாணவர்களே.